வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கான இலவச சலுகையை Dialog நிறுவனம் வழங்கியிருக்கின்றது. அதன்படி ஹேஷ் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஹேஷ் என்கின்ற இலக்கத்தை தொடர்பு கொள்வதன் மூலமாக உங்களுக்கு இலவசமாக இருநூற்றி ஐம்பது நிமிட அழைப்புகளை பெற முடியும். அதே போல ஒரு ஜிபி இலவச டேட்டாவும் வழங்கப்படுகின்றது. வெள்ளத்தினால் இலங்கையில் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பதன் காரணமாக இந்த இலவச விசேட சலுகையை Dialog நிறுவனம் வழங்கியிருக்கிறார்கள். அதன்படி இலங்கையில் இருக்கக்கூடியவர்கள், Dialog சிம்மை பாவிப்பவர்கள் நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் இந்த சலுகையை இலவசமாக உங்களுடைய தொலைபேசியில் பெற்றுக்கொள்ளலாம். அதே போல முடிந்தளவு இந்த செய்தியை உங்களுடைய சமூக ஊடகங்களிலும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வெள்ளத்தினால் அநேகமான மக்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கடைகளுக்கு சென்று ரீலோட் செய்வதற்கான வசதிகள் என்பன முற்றாக தடைப்பட்டிருக்கின்றது. எனவே அவ்வாறானவர்களுக்கு இந்த செய்தி சென்று சேருகின்ற பட்சத்தில் நிச்சயமாக அவர்களுக்கும் மிக முக்கியமான ஒரு உதவியை வழங்குவதாக இருக்கும். எனவே முடிந்தளவு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோன்ற தொடர்ச்சியான செய்திகளை அறிந்து கொள்ள விரும்பினால் மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி உறவுகளே.